வணக்கம் அன்பான தனுசு ராசி நேயர்களுக்கு தை மாத ராசி பலன்கள். தை மாத எல்லாருக்கும் இந்த தை மாதத்தில் மிகவும் சிறப்பாக சொல்லக்கூடிய தை பொங்கல் திருநாள் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த விசுவாச வருடத்திய பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் ஒன்றாம் தேதி என்பது பிறக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு மிகவும் அற்புதமான தித்திக்கும் திருநாளிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடும் நவ கிரகங்களின் ஆசீர்வாதத்தோடும் பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடும் வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடும் இந்த தை மாத ராசி பலன் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அற்புதமான உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. தனுசு ராசிக்கு ராசியிலே செவ்வாய் புதன் இருக்கின்றதும், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் சுக்கிரனும் அமையப்பெற்று, மூன்றாம் இடத்திலே ராகு பகவான் அமையப்பெற்று, ராசிக்கு நாலாம் இடத்திலே சனி பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே கேது பகவானும் அமையப்பெற்று, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற மாதம் என்பது தேய்பிறையாக இருந்தாலும் அற்புதமான உயர்வுகளை அது பிறக்கின்ற இந்த வியாழக்கிழமையிலே மாதம் பிறக்க இருக்கின்ற தை பொங்கலிலே தித்திக்கக்கூடிய அற்புதமான வாழ்க்கையிலே நல்லதொரு உயர்தரமான யோக பலன்களை கொடுக்க போகின்ற தை மாதம் என்பது தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் மங்களகரமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக பிறக்க இருக்கின்றது. நேயர்களை மறக்காதீர்கள். உங்களுக்காக அனைத்து நேயர்களுக்கும் தை மாத தை மாதத்தின் தித்திக்கக்கூடிய தை பொங்கலின் திருவிழாவில் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இரண்டாம் இடத்திலே தை மாதம் என்பது பிறக்க இருக்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது உங்களுக்கு. அது மட்டுமல்லாதது பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதி சூரியனும் அங்கே இருக்கின்றது. லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அங்கே அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு செவ்வாய் பகவான் ஐந்து பன்னிரெண்டு கூடிய இரண்டாம் இடத்திலே மகர ராசியிலே ராசியிலே இருந்து பயிற்சியாக இருக்கின்றார். ஏழு பத்து கூடையர் புதன் பகவான் மூன்றாம் தேதி தை மாதம் என்பது தனுசு ராசியில் இருந்து மகர ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு உங்களுக்கு பயிற்சியாக இருக்கின்றார். அதே தை மாதம் இருபதாம் தேதி புதன் பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். அதே சுக்கிர பகவானும் மகர ராசியிலிருந்து இரண்டாம் இடத்தில் மூன்றாம் இடத்துக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். கிரகங்களின் பயிற்சிகள் என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு அமாவாசை திதி என்பது நாலாம் தேதி தை மாதம் நடைபெற இருக்கின்றது. பதினாறாம் தேதி என்பது பிரதோஷ நாள் என்பது நடைபெற இருக்கின்றது. அந்த பிரதோஷத்திலையும் இந்த நான்காம் தேதி தை மாதம் என்பது திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்களும் அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. விருப்பமுள்ள நேயர்கள் கலந்து கொண்டு உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே உயரக்கூடிய அற்புத உயர்வுகளில் வெற்றிகளின் உயர்வை நோக்கி செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக இதை கலந்து கொண்டு இந்த பிரதோஷங்களையும் இந்த அமாவாசை திதி என்பது தை மாதம் நான்காம் தேதி நடைபெற இருக்கின்றது. அதிலே கலந்து கொள்கின்ற நேர்களும் பசுமாடுகளுக்கு தானங்கள் செய்கின்ற பொழுதும் கண்டிப்பாக நல்லதொரு உயர்வுகளை பெற முடியும். அந்த வகையிலே உங்களுக்கு தனுசு ராசிக்கார நேர்களுக்கு தனுசு ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் என்பது சூரியன், சுக்கிரன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு இருக்க பெறுகின்றது. செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற அற்புதம் என்பது மிக அற்புதத்தை கொடுக்கின்றது. அந்த உச்சம் பெறுகின்ற யோகத்தோடு செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே அதுவும் அற்புதமாக அமர்ந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம் என்பது எட்டாம் இடத்தை பார்க்கின்றது. வெளிநாடு வெளியூர் செல்கின்றது, கடல் கடந்து செல்லக்கூடிய அற்புதமான உயர்வுகள், வெளிநாட்டிலிருந்து நாடுகளுக்கு வரக்கூடிய குடும்பங்களை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது தனுசு ராசிக்கு இரண்டாம் இடம் சரராசி என்று சொல்லக்கூடிய மகர ராசி அதிபதியே நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கொடுக்க போகின்ற அமைப்பு என்பது மட்டுமல்லாதது உங்களுடைய ராசியை பார்க்கின்றது என்பது சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் ராசியை பார்க்க இருக்கின்றது. நாலாம் இடம் வீடு, வாகனம், சொத்து, சுகங்கள், வண்டி வாங்கக்கூடியவர் விற்கக்கூடியவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஐந்து குடையவர் பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இரண்டாம் இடத்திலே உச்சம் பெற்று அவருடைய பார்வையும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. பூர்வீகத்திலே குழந்தைகளால் நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் குலதெய்வங்களால் உயர்வுகளை கொடுக்கப் போகின்ற சிந்திக்கின்ற சிந்தனைகள் அனைத்தும் சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இந்த தை மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆறு பதினொன்று என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற லாபாசனத்திலே பொருளாதாரத்திலே நல்லதொரு பெண்களால் ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து கொண்டு இருந்தாலும் இங்கே ஒன்பது குடையர் பாக்கியாதிபதி சூரியனும் அங்கே இருக்க பெறுகின்ற அற்புதம் என்பது நடைபெறுகின்றது. ஆக உங்களுக்கு பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பொங்கல் திருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த தை மாதங்களிலே மகர ராசி அதிபதி கேந்திரத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு இந்த மாதங்களிலே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும், அதுவும் சனி பகவான் குரு பகவான் நட்சத்திரத்திலே இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் என்று சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு அற்புதம் என்பது கிடைக்கப்பெறுகின்றது. இந்த எட்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து இந்த மாதம் என்பது தை மாதம் என்பது உங்களுக்கு பிறக்கின்றது. அதுவும் தேய்பிறை திதியாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே குரு பகவானுடைய இந்த ஆங்கில மாதம் என்று சொல்லக்கூடிய ஜனவரி மாதமும் வியாழக்கிழமையிலே பிறக்கின்ற பிறந்திருக்கின்றதும் தை மாதம் என்பதும் வியாழக்கிழமையிலே குரு பகவானுடைய அனுக்கிரகம் என்பது பொங்கி வழியக்கூடிய அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அது மட்டுமல்லாதது இந்த மகர ராசியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரமும் உத்திராட நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவோணம் நட்சத்திரமும் செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய அவிட்ட நட்சத்திரமும் இங்கே பவனி வருகின்ற உங்களுடைய அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் என்பது பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்து பன்னிரெண்டு விரயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடியவரும் இங்கே அஷ்டமாதி நட்சத்திரங்கள் நடுபாதியில் இருக்கின்ற பொழுது கண்டிப்பாக ஒரு சிறு தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அஸ்த நட்சத்திரம் என்று சொல் திருவோண நட்சத்திரம் என்பது இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே இந்த இடங்களிலே இரண்டாம் இடத்திலே செல்கின்ற செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய புதன் கிரகம் இங்கே அஷ்டமாதி நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது கண்டிப்பாக குடுக்கல் வாங்கல்களிலே இந்த மாதத்திலே கொஞ்சம் கவனித்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வாங்கக்கூடியதாக இருந்தாலும் பார்த்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதார சம்பந்தப்பட்ட வாக்கு ஸ்தானங்களிலே கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றதை தவிர உங்களுக்கு ராசியை குரு பகவான் பார்க்கின்ற காரணம் மட்டுமல்லாதது உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் ராசி ராசியை பார்க்கின்றது. பதினோராம் இடத்திலே ராசிநாதன் பார்க்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த பதினோராம் இடத்ததிபதி பதினோராம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்ற காரணத்தினாலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த தை மாதங்களிலே இருக்க பெறுகின்றது. ஆனாலும் எதுவாக இருந்தாலும் வாக்கு ஸ்தானங்களிலே குடுக்கல் வாங்கல், பொருளாதார சம்பந்தப்பட்ட இடங்களிலே தாய்மார்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனித்து செல்ல வேண்டிய அமைப்பும் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. காரணம் எட்டாம் இடத்திலே இரண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடியது சுக்கிர பகவானும் பார்க்க இருக்கின்றார். பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் கணவன் மனைவிகளாக இருந்தாலும் நண்பர்கள் உறவினர்கள் யாருவாக இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் இருந்து உங்களுக்கு நான்கு கிரகங்களின் தொடர்புகள். அது மட்டுமல்ல சனி பகவானும் நாலாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசி பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு இந்த தை மாதங்களிலே இருக்கின்றது. அதிகமான உயர்தரமான யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. எதுவாக இருந்தாலும் இரண்டாம் இடத்திலே வீடு கொடுத்த சனி பகவான் பலமாக கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தையும் தொழில் சாணத்தையும் பார்க்கின்றது. மட்டுமல்ல ஆறாம் இடத்தை ஆறு வேலை தொழில்களிலே ஒரு ஊதிய உயர்வுகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது தை பிறந்தால் வழி பிறக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பது தனுசு ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஆகையால உங்களுக்கு குடும்ப சாணத்திலே குடும்ப சாணத்திலே புதன் பகவான், சுக்கிரன், சூரியன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்கின்றது. பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய விரையாதிபதியும் குழந்தைகளுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட வாங்கல் கொடுக்கல்களிலே நடைபெற இருக்கின்றது. ஆனாலும் கொஞ்சம் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்புகள் இங்கே இருக்கின்றது. ஆகையால் இங்கே ஆறு கூடைய ஒரு தொடர்பு இருக்கின்றது. எட்டு கூடையர் சந்திர பகவானும் இங்கே வருகின்ற காரணத்தினாலே குடுக்கல் வாங்கல்களிலே கொஞ்சம் கவனித்து ஒரு சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்க பெறுகின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் ராசிநாதன் பலமாக இருக்கின்றதுனாலே எதையும் மழை போல வந்தாலும் பனி போல பனி போல வந்தாலும் மழை போல வந்தாலும் பனி போல தாங்குகின்ற உங்களுடைய சக்திகள் என்பது மிகவும் அற்புதமாக இருக்க பெறுகின்ற தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு அற்புத உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் வியாழக்கிழமையிலே ராசி அதிபதி ராசியை பார்க்கின்றார். இதுவே மிகப்பெரிய அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்புகளாக இருக்கின்றது. லாபஸ்தானம் பொருளாதார சம்பந்தப்பட்ட மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடிய துலாம் ராசி அதிபதியும் உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே லாபாதிபதி இருந்து அவர் எட்டாம் இடத்தை பார்க்கின்றார். இங்கே குடுக்கல் வாங்கல்கள் மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் சம்பந்தப்பட்டு கணவன் மனைவி சம்பந்தப்பட்டு ஒரு சிறு தடை தாமதத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தை மாதங்களில் வரக்கூடிய நாட்களிலே கொஞ்சம் பொருளாதார சம்பந்தப்பட்டு குடுக்கல் வாங்கல்களிலே வாய்களினால் வரக்கூடிய வார்த்தைகளிலே கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மாதங்கள் கொஞ்சம் சீரும் சிறப்புமாக இருந்தாலும் கூட ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஆகையால் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு நல்லதொரு மாற்றம், கணவன் மனைவியாக இருந்தாலும் அனைவராலும் போற்றப்படுகின்றது என்றாலும் கூட ஒரு சிறு சறுக்கல் தடை தாமதங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு எங்கிருந்து இருக்கின்றது என்றாலும் கூட ஆறு கூடையவரும் இங்கே எட்டு கூடையவரும் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றது. எட்டு கூடையவர் நட்சத்திரத்திலே திருவோண நட்சத்திரம் இங்கே நான்கு பாதங்கள் இருக்கின்றது என்பது ஒரு சிறு தடை தாமதங்கள் இந்த இடங்களிலே கிரகங்கள் இந்த மாதங்கள் சென்றுகின்ற பொழுது கண்டிப்பாக அங்கே பொருளாதார சம்பந்தப்பட்ட ஒரு சிறு தடை தாமதங்கள் வந்து போகின்றது. வாக்கு ஸ்தானங்களிலே மனம் கஷ்டங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு ராசிநாதன் பலம் பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று லாபஸ்தானத்தையும் பார்க்க இருக்கின்றார், முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். சிறுதூர பயணங்களில் நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்றது. மூத்த சகோதரர்களால் அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. நண்பர்களால் ஒரு சிறு தடை தாமதம் வந்தாலும் பெரிய உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. தை மாதம் என்றாலே உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே நான்கு கிரகங்களும் உங்களுக்கு சகலவிதமான யோக பலன்களில் புதன் என்று சொல்லக்கூடிய ஏழுக்குடைய தொழிற்க தொழில் ஸ்தானாதிபதி கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடியவரும் பத்தாம் இடத்ததிபதி உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கின்றார். ஆறு ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதி, பதினோரு லாபாதிபதி, எதிரிகளை குறிக்கக்கூடிய வேலைகளையும் குறிக்கக்கூடிய வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் அளவுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவரும் தனஸ்தானத்திலே இரண்டாம் இடத்திலே இருக்கின்றார். சூரிய பகவான் பாக்கியாதிபதி இருந்து அவரும் எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற காரணத்தினாலே அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றங்கள் இருக்கின்றது என்றாலும் கூட ஒரு சிறு தடை தாமதங்கள் குறைந்த அளவிற்கு இருக்கின்ற காரணத்தினாலே கொஞ்சம் இந்த தை மாதங்களிலே தனுசு ராசிக்காரநேர்கள் கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. அதுவும் தனுசு என்பதை ஹோமத்தின் நெருப்பு போன்று மின்னக்கூடிய அற்புதம் என்பது பெரிய மனிதர்களாகவும் வாத்தியார்களாகவும் ஜொலிக்கக்கூடிய அற்புதமான உதய ராசி, நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய ஹோமத்தின் நெருப்பு பெரிய மனிதர்கள், வாத்தியார்கள், புரொஃபசர்கள் என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகளிலும் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த உபயராசி என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு இந்த இந்த மாதம் இந்த தை மாதம் என்பது அற்புதமான உயர்வுகளை வாரி வழங்கப் போகின்ற ஒரு மாதமாக பிறக்க இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.